தெரிஞ்சுக்கிறீங்க?
நான் கருப்பேன். என்னப்பா
ஆ
நான் காத்துருவோப்பா.
ஆ ஆ
என்னப்பா எல்லை விட்டு எல்லை போய் என்னப்பா எந்த எல்லையில் இருந்தாலும் எந்த மக்கள் இருந்தாலும் என்னப்பா என்னால கூப்பிட முடியுமாப்பா?
ஆ ஆ
நானு இன்னைக்கு 18 மணிக்கு மேல என்னப்பா உருவம் நான் வெறும் 60 ரூபா வீட்டிலிருந்து இன்னைக்கு மதுரை மக்களை எல்லா மக்களையும் காப்பாற்றிடணும்ப்பா. இல்லையாப்பா?
சாமி இங்க சாமிக்கு வந்து 18ஆம் படி கருப்புக்கு வந்துட்டு வர்ற பக்தர்கள் என்ன வச்சு உங்களை அழைக்கிறாங்க? அதாவது என்ன காணிக்கை செலுத்துறாங்க?
நான் காசு பணத்துக்கு போறோம் இல்லப்பா.
ஆ
எனக்கு என் மக்கள் என்னப்பா பூ மாலையும் எலுமிச்சங்கனையும் போட்டு கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் அந்த முன்ன என் பக்தர்களை காப்பாத்தி வாழ வைப்பனப்பா.
ஆ ஆ பூமாலை எலுமிச்சம்பழம் மட்டும்தான் வர பக்தர்கள் உங்களுக்கு காணிக்கை வைக்கிறாங்க.
போடுற காணிக்கை மட்டும்தான், அவங்களா விருப்பப்பட்டு போடுறதுதான்.
இங்க வரக்கூடிய மக்கள் எந்த ஊர்ல இருந்து வராங்க, அவங்க என்ன குலதெய்வத்தை சேர்ந்து வராங்க அப்படிங்கிறத எப்படி நீங்க
அப்பா நான் கூப்பிடுறேன். என்னப்பா இப்ப பாத்துக்கிறியா?
ஆ ஆ
டேய் மதுரடா.
மதுரை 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 வாப்பா, மதுரை மதுரை அப்படியா? அப்படின்னு
என்னப்பா கருப்பேன் கட்டணம் இல்ல ஆடத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா இங்க திண்ணூறு விடக்கூடாது ஆத்திர விட்டுட்டேன். என்னப்பா இன்னைக்கு கஷ்டம்னு என்னப்பா திரும்ப இந்த காலை பிடிச்சி தேடி வந்துட்டேன். என்னப்பா கருப்பா காப்பாத்தியா மாட்டியான்னு. என்னப்பா உண்மையில இறங்கி ஆடு வேண்டாம்.
சரிப்பா, ஏன் லேட் ஆயிடுச்சு?
அப்பா என்னோட உள்ள அடுத்தவன் பேச்ச கேட்டு என்னப்பா அடுத்தவன கூட பிறந்தவன் என்னப்பா கூட பிறந்தவன் பேச்ச கேட்டு இந்த கருப்பை அவன் நல்லா செய்ய மாட்டான்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
என்னப்பா நம்ம போய் நம்மளோட குலதெய்வத்தை என்னப்பா வேண்டி கும்பிடுவோம், அங்க நல்லா நடக்கணும்.
ஆ ஆ ஆ
என்னப்பா இந்த கருப்பை எல்லா இடத்துலயும் நின்று வாக்கு சொல்ற நான் தானப்பா. என்னப்பா ஒரு இடத்துல 18ஆம் படி கருப்பணசாமியா இருப்பேன், ஒரு இடத்துல மண்டித்துறையா இருப்பேன், ஒரு இடத்துல ஊரையா இருப்பேன்.
சரி
என்னப்பா ஒரு இடத்துல சப்பாடி கருப்பனா இருப்பேன்.
சரிப்பா.
என்னப்பா இன்னொரு இடத்துல ஒண்ணுமே இல்லாம வாயே திறக்க மாட்டேன், இன்னொரு அள்ளி கொடுப்பேன்.
ம்
என்னப்பா இப்படி அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து அங்க மலையாள தேசம் விட்டு என்னப்பா மலையாள தேசம் விட்டு பகவதியை கூட்டிக்கிட்டு
சரிப்பா. ம் சரி.
புறப்பட்டு வந்தோம். என்னப்பா இன்னைக்கு நஷ்டமாகி போச்சு, திரும்ப வந்துட்டியா?
ம்
என்னப்பா வாயத்திறந்துலப்பா கருப்பேன் திரும்ப எப்படியாவது காப்பாத்து அப்படிங்கிறத வந்தேன்.
ஆமாவா இல்லையா?
என்னப்பா கருப்பேன் என்னை காப்பாத்துறேன். என்னடா என்னோட கருமருந்த ஆத்துல விட்டு என்னப்பா அதுக்கு என்னப்பா சொல்ற? எனக்கு
வெள்ளசாமி ஆத்துல விட்டியே அதுக்கு என்னன்னு கேட்கிறாரு.
கருப்பே இனிமே வேண்டாம், நீ குலதெய்வம் பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னீ. குலதெய்வம் கொண்டாந்த, குடிதெய்வம் கொண்டாந்த. என்னப்பா என் மேல சந்தேகப்பட்டு என்னை கொண்டு விட்டுட்டு எனக்கு எப்படிப்பா நல்லது செய்யறது? நீ என்னோட பிள்ளை சரியாப்பா? மனுஷன் எல்லாரும் அடுத்தவங்க துரோகம் பண்ணக்கூடியவன் சரியாப்பா? அந்த கருப்பேன் என்னப்பா என் பிள்ளைன்னு அறிஞ்சு உன்னோட பொண்ணு கொடுக்குறேன். என்னப்பா திரும்ப கட்டமனை வித்து கொடுக்குறேன். என்னப்பா உன்னை 10 பேருக்கு மேலே கொண்டு வந்தாங்கப்பா. குடிப்பா.
வா வா.
முக்கால விஷயம்டா முன்ன வரேன். எனக்கு உன்னை தூக்கி வைக்கிறப்ப என்னப்பா எனக்கு கிடவாய் கூடாது சரியா?
என்னப்பா
உட்காந்து முன்ன
திருநீரை பத்திரமா வச்சுங்க. நம்மள மாதிரி கேட்டு கொண்டு ஏன் விட்டுறாங்க. அடுத்த புள்ள, அடுத்த புள்ள.
இப்ப வந்துகிட்டே இருக்க புள்ள புதுசா அந்த பிள்ளை கூப்பிட்டா
சுவாமி இப்ப இவர் வந்த பிள்ளை இவருக்குமே அருள் வந்ததா?
அவங்களுக்கு இருக்கு.
எப்பா அவன் வந்து என்னோட பிள்ளை என்னப்பா, ஆனா அவன் தெரியாம போய் இது நம்ம குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கேன்.
இருக்கு.
ஆனா நான் தான் 1000 பக்கம் என்னப்பா எந்த இடத்துல என்ன கூப்பிட்டாலும் இந்த இடத்துல காத்தா பூரா என்னால மட்டும்தான் முடியும். என்னப்பா மத்த தெய்வம் எது இருந்தாலும் என் அக்கா தங்கச்சி ஏழு என்னோட துணை இல்லாம இந்த கருவறையை விட்டு வெளியில வர மாட்டாங்கப்பா. நான் அண்ணன் அடங்கா புறப்பட்டு முன்ன போனா என் முள்ள ஏழும் புறப்பட்டு பின்ன வரும். நான் கூட என்ன காப்பாத்தி கொடுப்பேன். அடுத்த பிள்ளை அப்பா
போடுப்பா, போடு சாமி.
பெங்களூரா
பெங்களூர், பெங்களூர். ஆமா, பெங்களூர் தான் வாங்க. பெங்களூர், பெங்களூர்.
ஏய்
சொல்லு சாமி. முன்னாடி அம்மா, தட்டை முன்னாடி வச்சுக்கோங்கம்மா.
ஏப்பா சுருட்டு பத்த வைக்கிற பிள்ளை கூப்பிடுறேன். என்னப்பா
அம்மா, இங்க இல்ல. பத்தாது சாமி, சொன்னா கேளுங்க.
வா, நார்வேலேருந்து வந்து சுருட்டு பத்த வைக்கிறேன் கூப்பிடா.
நாகர்கோவில் நீனா?
அதோட
அது வை, லெஃப்ட் வை, வாயில மாத்தி வைக்காத.
கருப்பே புறப்பட்டு போனேன் கட்டுமலைக்கு. என்னப்பா கட்டின உள்ள என்னப்பா வாழல. சரியாப்பா? இன்னைக்கு குடும்பத்துல ஏன் கஷ்டம், கடன் தொல்லை, என்னப்பா ஒரு இடத்துல வேலைக்கு போகணும் என்னப்பா அப்படின்னு கேட்டு கருப்பை என்னப்பா. ஆனா நீ போனது என்னப்பா பிறந்தது ஒரு இடம், கல்யாணம் ஒரு இடம் என்னப்பா. நாளைக்கு இன்னைக்கு பெங்களூர் என்னப்பா உழைக்க போற இடத்துல நானும் நிம்மதி இல்லை கேட்டு சரியாப்பா? உண்மை உண்மை இல்லப்பா. என்னப்பா இன்னைக்கு என்னோட பிள்ளைக்கு என்னப்பா உழைக்க வழி எனக்கும் கொஞ்சம் கைவால் சொல்லாம இல்லாம என்னப்பா என்னப்பா இந்த பிள்ளை பிள்ளை என் அழுவாய் இல்லை சரியாப்பா? பிள்ளைகளை காப்பாத்தி கொடு என்னப்பா. இந்த பிள்ளை கணவன் வந்துருச்சு சரியாப்பா? என் இடத்துல இருக்குது, நீ காப்பாத்தி கொடுக்குறியா இல்லையா? திருப்பியாடு என்னை தேடி வந்தேன் என்னப்பா. இந்த கருப்பை இன்னையில இருந்து முக்கால் மதுரை வீரன் புறப்பட்டு அந்த நீ புறப்படப்பா கூட 10 பக்கம் அங்க அள்ளி தின்னு வாழும் சரியாப்பா? இன்னைக்கு கட்டு வந்த அடக்கு இன்னைக்கு சரியாப்பா? கூட காப்பாத்தி கொடுத்து என்னப்பா 10 மக்கள் அந்த எல்லைக்கு வர வச்சு கொடுத்து. ஏய் சுருட்ட பத்தாயிடா.
தாய்ப்பா
இது காரணம்.
இரு இரு.
இனிமேல் என்ன நினைச்சு கருப்பானு அள்ளி கொடுத்த இடத்துல கருப்பே முன்னாடி 10 மக்கள் வர சரியாப்பா? கவலைப்படாத, காப்பாத்தி வரேன். நீ செய்வன வச்சுட்டியா, பிள்ளி சொல்லி வச்சுட்டாமனு போய் செலவு பண்ணாத இடம் இல்லை நீ சரியாப்பா? செய்வனைக்கு நீ வச்சிருக்கிறது 10,000 ரூபா உன் பிள்ளை. ஆனா அவ அங்காளியவன்
அங்காளியாமா.
வீட்டை விட்டு வடக்க வடக்க புறப்பட்டா என்னப்பா வந்து கனவுல சொன்னா இதன் பிறகுதான் அள்ளி கொடுத்தா சரியாப்பா? அள்ளி கொடுத்த வாக்கு இன்னைக்கு நேருக்கு இல்லைன்னு சொல்லி என்னப்பா இனிமேலும் அள்ளி கூட நம்பி நான் கருப்பை முன்னாள் காப்பாத்துறேன் உனக்கு சொல்லுப்பா.
தனியா போயிட்டு அவங்க செய்யணும்னு நாங்க
3 மாசம் பொறுத்து இடத்த மசித்தாங்க. என்னப்பா நானே முன்ன வரேன். 3 நாள் இதே ரூபத்துல கணவன் வந்து என்னப்பா எங்கட ஆலயம் அமையும்னு ஒரு ஆலயத்துல வீட்டை விட்டு 200 தூரத்துல சின்ன கோபுரத்துல அம்மா உட்காந்துருக்கா. என்னப்பா அந்த உட்கார்ந்த இடத்துல இன்னைக்கு இந்த பிரச்சனையாகி போய் அங்கே போக முடியாம தவிக்கிறேன். சரியாப்பா? அதே அளவுக்கு யாரு பிரச்சனை துரத்துனாலும் அதற்கு அவனுக்கு போகணும். போட்டேன், கரெக்டா வரேன். 3 நாள் நான் டைம் சொன்னேன். 3ஆம் தேதி அதிகம். போப்பா, நான் வரேன் முன்ன. எப்பா சந்தேகப்பட்டு கேட்டேன், இந்த பிள்ளை சொல்லிட்டேன். ஏப்பா சொல்லப்பா?
இது சந்தேகம்னு சொல்ல முடியாது சாமி. மக்களுக்கு தெளிவா போய் சேரணும், புரியணும், உண்மை வந்து மற்றவங்களுக்கு தெளிவா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான். ஸோ இப்போ நீங்க வந்து ஊர் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க, அவங்க வந்தாங்க, அவங்களுடைய குறைகளை சொன்னீங்க, அவங்களும் வந்து அதை ஏற்றுக்கிட்டு நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க எனக்கு இன்னமும் இது ஆச்சரியமே புரியாத புதிராதான் இருக்கு எனக்கு. எப்படி நீங்க வந்துட்டு அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, கரெக்டா சுருட்டு பத்த வைக்க ஒருத்தரை கூப்பிடுறீங்க. இப்ப சாமியால எப்படி இந்த சுருட்டு குடிக்கணும், இந்த சாராயம் இதெல்லாம் எப்படி சாமி கண்டிப்பா அது படைச்சே ஆகணுமா? சாமியே சாராயம் குடிச்சா மக்கள் என்ன பண்றது?
நான் 18ஆம் படி கருப்பேன். என்னப்பா இந்த எல்லையில யாராவது குடிக்க முடியாது சத்தியம் மட்டும் வச்சுக்க, திரும்ப அவன் குடிக்கவே முடியாது. என்னப்பா நான் 1000 பேர்த்துக்கு புள்ள. என்னப்பா 18 மந்திரவாதிய கருவறுத்து படி மேல போய் நின்னவன். சரியாப்பா? எவனாவது ஒருத்தன் என்கிட்ட சத்தியம் பண்ணட்டும். என்னப்பா மத்த மந்த மாதிரி இன்னைக்கு சத்தியம் மட்டும் நாளைக்கு வந்து வேண்டான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டேன். சரியாப்பா? கையை உடப்பேன்னா கையை உடப்பேன், பிள்ளைக்கு காலை உடப்பேன்னா காலை உடப்பேன். என்னப்பா தண்டனை கொடுப்பேன், என் புள்ள கஷ்டப்படாத மாதிரி. என்னப்பா என் புள்ள அப்பயும் கஷ்டப்பட மாட்டேன். என்கிட்ட சத்தியம் பண்ணியே ஏன்டா தப்பு பண்றீங்கன்னு நான் விட்டுறேன். சரியாப்பா? வேற என்னப்பா கேள்வி கேட்டுக்க.
இங்க சாமிக்கு வந்துட்டு சுருட்டு மட்டும் தானே, இல்ல மதுவெல்லாம் இருக்கா?
அப்பா ஒரு பாட்டு என்னப்பா 1000 பாட்டு வச்சு படைக்கணும், 1000 கிடா. என்னப்பா நான் அழகு மலை கல்ல ஹரிகோவிந்தனுக்கு காவல்காரன். என்னப்பா அவனுக்கு அசைவ படையல் புரியாது, அதனால அசைவத்தை வெட்டி வெளியில படையல் போட்டுக்குவேன். நான் எல்லாத்தையும் ஏத்துக்குவேன். முருகம்மா ஒரு சொல்லப்பா.
அடுத்த பிள்ளை கூப்பிட்டாங்க.
தூத்துக்குடிடா.
தூத்துக்குடி, தூத்துக்குடி வாங்க அம்மா, தூத்துக்குடிக்காரம்மா இங்க உட்காந்தீங்க, வாங்க எந்திரிச்சு வாங்க.
ஏய், இந்த பொண்ணு பிறந்தது திருநெல்வேலி. கூப்பிடுறேன்.
அப்படின்னு
எப்பா இன்னைக்கு பெத்தாத உள்ள என்னப்பா அம்மா சொன்ன வச்சு கேட்கல. சரியாப்பா? கட்டிக்கிச்சு அவசரப்பட்டு. சரியாப்பா? அதுவும் இன்னைக்கு கஷ்டப்படுது. சரியாப்பா? இன்னைக்கு நம்ம அப்பா இங்க உடைச்சு சொல்ல முடியாது. ரத்த மக்கள் நிற்கிறதல்லவா, ஆனா உடைச்சு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு சொத்தை ஏமாத்தி அபகரிச்சுட்டாங்க. சரியாப்பா? சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல காலத்துக்கு நான் இப்படிதான் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தேன். என்னப்பா வடக்கு பார்த்த வாசப்படி வீடு என்னப்பா பூர்வீகத்தை விட்டு அடுத்த இடத்துல இன்னைக்கு வந்து குடியிருக்கு. சரியாப்பா? இந்த இடமா எனக்கு நிரந்தரமா இல்லையா? இந்த பொம்பளை பிள்ளை வச்சு நீ காப்பாற்ற முடியும். என்னப்பா வாங்கினவன்
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
பணம் நீ கொடுத்துட்டேன், பணம் தர மாட்டேன் ஏமாத்தேன். சரியாப்பா? இதான் எப்படியாவது வாங்கணும்னு அப்ப கேட்டா கருப்பேன். என்னப்பா நான் 6 மாச காலத்துக்கு நேரம் காலம் இல்லாம இருக்கு. என்னப்பா 6 மாச காலம் முடியிட்டு எல்லாத்தையும் வாங்கி தரணும். வேற என்னப்பா கேள்வி?
வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க.
இப்ப எனக்கு செய்யணும்னு சொல்லி நான் மக்களை புடிச்சு வச்சிருக்கேன். என்னப்பா கஷ்டப்படுற மக்கள்ல இன்னைக்கு நான் வாங்கி என்னோட திருப்பணி நடத்த மாட்டேன். சரியாப்பா? நான் வாரேன் முன்ன.
அதான் பண்ணி கொடுக்குறேன்ட்டாரு.
ஐயா, இப்ப நீங்க வந்து உங்க உடம்புக்குள்ள கருப்பசாமி வர்றதை எப்படி நீங்க உணர்றீங்க?
வெறும் ஆளா ஏறி நின்னு இந்த அருவாமனை குதிச்சு பாரு, அப்ப தெரியும். என்னப்பா
நீங்க சாமி கிட்ட பேசி இங்க எங்களுக்கு பதில் சொல்றீங்க.
ஆமா.
நீங்க கருப்பசாமி கிட்ட பேசி எங்களுக்கு பதில் சொல்றீங்க அப்படிதானே?
கருப்புனே நான் தான். என்னப்பா பதில் பேசுறேன். இந்த அருவாமனை நிக்கிற வரைக்கும் 3:45 மணி நாளைக்கு நான் தான் கருப்பேன். என்னப்பா
அருவாள் நீங்க எனக்கு பார்க்கும்போதே ஆச்சரியமா தான் இருக்கு. அருவாள்ல நின்று காலைல அவ்வளவு நேரம் குதிக்கிறீங்க, எனக்கு பயமா தான் இருக்கு.
அருவா மத்த அருவா மாதிரி எடுத்து பூவை வச்சு ஊறி பாத்துக்க. மல்லிப்பூ ரெண்டா போவோம்.
பார்த்துட்டு தான் பாக்குறேன், எனக்கே பயமா தான் இருக்கு. அப்புறம் நம்மளுடைய இங்கே நம்ம திருக்கோவில் அருள்வாக்கு சொல்றது மட்டும் தானே, மற்ற இந்த பேய் ஓட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கா?
என் எல்லைக்கு வந்தாலே அத்தனை பேயும் அதிர்ந்து ஓடும். சரியாப்பா? பேயா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும், பில்லி துணியமா இருக்கட்டும், எப்ப நானே மலையாளத்துக்கு உட்பட்டவன். என்னப்பா எந்த மலையாள தேசமா இருக்கட்டும், எந்த வேலையா இருக்கட்டும், கொண்டு வந்து வைக்கிட்டு என் புள்ள வந்து என்னை கும்பிட்டு போய் என் கருப்பன் வாங்கிட்டு போனான். அந்த பில்லி சுனியத்தை நீக்கி கொடுத்து நல்லபடி வாழ வைப்பேன்ப்பா. சரியாப்பா?
இங்க உங்களுடைய கோவிலுக்கு வர்றதுக்கு பெண்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா?
என்னோட பிள்ளைங்க என்னப்பா என் பிள்ளைங்க தனியா வர வேண்டாம் என்னப்பா, ஏன்னா இங்க அந்திகால பூசை அந்திவாழ பூசை அப்படி நடக்குது. என் பிள்ளைங்க ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னப்பா, என் பிள்ளைங்க வந்து பத்திரமா அதன் கட்டுமா போற வரைக்கும் இந்த காவல்காரனை கூட நின்று அந்த பிள்ளைகளை அனுப்பி விட்டுருப்பா. இப்ப என் பிள்ளைங்க என்னை நம்பி எங்க இருந்து கருப்பான கூப்பிட்டு ஒத்த ரூபா எடுத்து வச்சு இப்ப நான் வேலைக்காரன். என்னப்பா இந்த ஒத்த ரூபா நீ எதுக்குன்னு கேட்ப, நான் வேலைக்காரனப்பா, நீ கோவிந்தனுக்கு நான் வேலைக்காரன், காவல்காரன், காவல் புரிய ஒரு ரூபா காணிக்கை வச்சு என்னப்பா என்னை கூப்பிட்டா அந்த எல்லையில போய் நின்று நான் காவல் காத்து வருவேன். அந்த பிள்ளைய வாழா போடப்பா.
என்னோட அடுத்த கேள்வி அதான் இருந்துச்சு. ஏன்னா வெறும் அவன் கையில ஒரு 10 ரூபாய் காசு வச்சுக்கிட்டு அதை எப்படி என்ன 2 படம் காக்கலாம் 4 படம் காக்கலாம்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல நீங்க மக்களுக்கு இப்படி ஒரு இது வழிகாட்டிட்டு இருக்கீங்க.
இந்த ஆலயம் பெருகட்டும். என்னப்பா கருப்பேன் நானே அடுத்த மாசம் மேல காய்ச்சலிப்பேன். காய்ச்சலிக்கும் காலத்துல 18 பட்டியும் வாழ வச்சு வர்ற மக்கள் வாழ வச்சு காப்பாத்தி கொடுங்கப்பா. உட்கார சத்தியம்
என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் வந்து கருப்புசாமி நேரடியா பேட்டி எடுத்திருக்கேன். சாமி எனக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு என் கூட இருக்க பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு.
இதுவரைக்கும் ஊர் ஊரா சுத்தி என்னப்பா ஓஞ்ச மாடு மாதிரி என்னப்பா மாடு என்ன பண்ணும், காலையில இருந்து வரும் சாயங்காலம் வரைக்கும் மேயும். என்னப்பா சாயங்காலம் என்ன பண்ணும், செவனேன்னு படுத்துக்கும். என்னப்பா ஆனா அதுக்கு உண்டான வருமானம் கிடைக்காது. என்னப்பா அதன் போல நீங்க எல்லாரும் என்னப்பா ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு மோதிரம் நீ 10 போட்டுருக்கலாம். என்னப்பா வெறும் பொய். என்னப்பா இன்னைக்கு குடும்பத்துல கஷ்டப்பட்டு பெத்த தாய் தகப்பனும் இந்த வளர்த்து இன்னைக்கு தாய்க்கு உடம்பு சொல்லி என்னப்பா நீ கஷ்டப்பட்ட காலம் சரியாப்பா. இந்த தாயை யாராவது காப்பாற்ற மாட்டாங்க. நான் இனிமேல் தாயை கூட காப்பாத்தி எல்லா மக்களையும் வாழ வைக்கிறப்பா. இந்த கருப்போட வாக்கு மாறாதப்பா.
நல்லது சாமி. அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு நாட்டை பத்தி கேட்கலாமா?
கேளப்பா, நானே என்னதுப்பா
நம்மளுடைய நம்மளுடைய தாய்நாட்டை பத்தி. தாய்நாட்டுல அடுத்து வரப்போறது ஒரு பாரத எலெக்ஷன் வரப்போகுது. அதுல வந்துட்டு அடுத்த பிரதம மந்திரியா யார் வருவாங்கன்னு சாமி ஏதாவது அருள்வாக்கு சொல்ல முடியுமா?
எந்த பிள்ளை வந்து என் இடத்துல மண்டிட்டு பாக்கு வச்சு எப்பா நான் 1000க்கும் அதிபதி ஆம்பளை. ஆனா என் தங்கச்சி உள்ள படுத்திருக்கா காளி. அவன் என்னப்பா காளி வந்து கூப்பிட்டு நான் அறுவடை ஏறா மட்டும் இருங்கப்பா அப்படிங்கிற சத்திய வாக்குட்டு வெத்தலை பாக்க வைக்க சொல்லப்பா. யாரா இருந்தாலும் நீ ஜெயிச்சிருன்னு சொல்லி தரலப்பா.
சரிங்க சாமி, அவங்க வந்து கேட்டுக்கிட்டோம். இவ்வளவு நேரம் எனக்கு நல்ல வாக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய பணி தொடரட்டும். நான்